திருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். திருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும்.
பாடுற காவடி சிந்துக்கு கைத்தாளம் போடாத கூட்டமா, அதில் காவடி இல்லாம ஆட்டமா.
இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச் ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தரிப்பவர் உரைப்பவர்.